சுமதி, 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 எழுந்துரு.
ம். ஏங்க?
என்ன பகல தூங்கிட்டு இருக்க? எழுந்துரு, எழுந்துரு, எழுந்துரு.
ஐயோ, தலை வலிக்குது.
சரி, எழுந்துரு.
சொல்லுங்க என்னன்னு.
எழுந்து உட்காரேன்.
சோ.
8 மாசத்துக்கு அப்புறம் வந்து படுத்து தூங்கி நிக்கிற. வா, வெளியே போலாம் வா.
தலை வலிக்குதுங்க, அதனால சும்மா படுத்திருக்கேன்.
வா வா, போலாம் வா.
எங்க கூப்பிடுறீங்க?
வெளியே போலாம் வா, ஒரு இடத்துக்கு போலாம் வா.
ஐயோ, நான் வரலைங்க.
நீ வரலனா?
நான் வரல.
நீ கிளம்பி வர இப்போ.
ம்ஹும்.
எழுந்துரு, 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 எழுந்து ட்ரெஸ்ஸை மாத்து போ.
கம்முன்னு இருங்க. ஐயோ, முடியல என்னால.
எழுந்து குளிச்சுட்டு போய் ட்ரெஸ்ஸை மாத்து.
ஆஹா, நான் வரல. நான் வரலைங்க.
வரலனா எப்படி?
நான் வரல.
நீ கிளம்பு வா. அங்க இருந்து அவ்வளவு தூரத்துல வந்திருக்க, வரலன்னா என்ன அர்த்தம்?
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
வா போலாம் வா.
நான் வரலைங்க.
என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு தலை வலிக்குது, நான் வரல.
தலைவலிக்குதுன்னா மாத்திரை போடு, ஏந்து வா போலாம்.
இப்ப எங்க கூப்பிட்டு இருக்கீங்க?
வெளியே போன ஒரு இடத்துக்கு வா போலாம்.
ஒரு இடத்துக்கா?
ஆமா,
சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
நீ கிளம்பு. வரலன்னா என்ன அர்த்தம்?
நீங்க போயிட்டு வாங்க, நான் படுத்திருக்கேன்.
நீ எழுந்துரு, கீழே இறங்க. நீ இறங்கு, நீ இறங்கு கீழே.
ஐயோ, கையை விடுங்க. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை எனக்கு புரியல. ஐயோ, அதான் வந்துட்டாங்க.
நான் தான் வந்திருக்கிறேன்.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, வா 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 வா.
வாங்க சும்மா.
என்ன பேசிட்டு இருந்தீங்களா?
ஆமா.
வா.
சரி சரி. என்ன வந்தீங்க?
நான் காலையிலே வந்துட்டேன். நான் இப்பதான் பாக்குறேன்.
அப்புறம் ப்ரோ சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டாச்சு.
என்ன என்ன சண்டை? என்ன எங்க ப்ரோ கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற?
வெளியே கூப்பிட்டா வரவே மாட்டேன்றா.
அவ்வளவுதான். என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? என்ன என்ன ப்ரோ?
வெளியே போனோம், கூப்பிட்டா வர மாட்டேன்றா.
போக வேண்டியதானே.
என்னன்னா தலைவலிக்குதான், அவங்க அம்மா போக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
எங்க ஆண்டி பேச்செல்லாம் தயவு செய்து கேட்காது. இவளை நான் என்னன்னா ப்ரோ, இவளுக்கு வந்து மைண்டை மாத்தி வைக்கணும். உள்ள எறும்பு எங்கோ கடிக்குது.
ஆமா, இப்ப இருக்க மைண்ட் இப்படி மாத்தி வைங்க.
நான் சொல்ற செல்லம், தயவு செய்து சொல்றேன், அவர் கூப்பிடுறாருன்னா போயிடணும்.
சொல்லுங்க.
கணவனே கண் கண்ட தெய்வம்.
ஐயோ, நான் போகல.
ஏன் போல?
புரியல
ஏன் வரல?
ஐயோ, நான் வரலைங்க, நீங்க போயிட்டு வாங்க.
ப்ரோ. ப்ரோ நீ கோச்சுக்காதீங்க ப்ரோ. என்ன நீ நினைச்சிட்டு இருக்க மனசுல?
வரல என்ன?
வந்து கூப்பிட்டா போயிடணும். இப்ப நான்லாம் கூப்பிட்டா நான்லாம் இந்நேரம் ட்ரெயின் ஏறி இருப்பேன் தெரியுமா?
சரி, போங்க.
இப்ப யாரும் என்னை கூப்பிடல இல்ல, கூப்பிட்டா தான் நான் போவேன்.
அதான் எங்க அண்ணன் இல்லையே.
இப்ப என்ன?
என்னங்க பிரச்சனை இப்போ?
இப்ப நீ கிளம்பி வா. வெளியே போனோம். உனக்கு எல்லாம் எங்க போறோம்னு சொல்லிட்டு தான் இட்டுன்னு போகணுமா உன்ன?
ஆமா, சொன்னாதான் வர முடியும்.
கூப்பிட்டா வரணும்,
அப்பெல்லாம் வர முடியாது.
ஐயோ, அவர் கூப்பிடுறாருன்னா ஒரு அர்த்தம் இருக்குண்டி.
கூப்பிட்டா வரணும்.
என்னடி நீ பேசுற? அவர் போடி.
வா கிளம்பு வா.
போன டைமே வந்தாரா?
வந்தாரு,
ம்
போனனா
போனேன்.
ம்
இந்த செயின், இந்த தோடு எல்லாம் கேட்டாரா?
எல்லாம் என்கிட்ட இருக்குதானே உனக்கு?
அது அதெல்லாம் நீ கேட்க கூடாது இப்ப
உனக்கு தானே?
இருங்க இருங்க.
ப்ரோ. நீங்க அதுல மட்டும் கை வைக்காதீங்க, மீதி எது வேணா பேசிக்கலாம். அதுல மட்டும் வேண்டாம். அதெல்லாம் எடுக்க மாட்டாரு.
இப்ப மட்டும் நான் எப்படி நம்பி போவேன்?
அதாவது இப்ப வந்து ஒரு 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 மனைவி கிட்ட வந்து ஒரு தோடு செயின் இதெல்லாம் போடுறேன்னா எதுக்கு?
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 நாளைக்கு ஒரு கணவனுக்கு கஷ்ட காலம் வந்தாலும் அதை அடமானம் வச்சு திங்கணும்.
ஓ பாப்பா, கஷ்டமா இருக்கு, அதனால வந்திருக்காரு அங்க இருந்து.
இப்ப வலையில இப்ப ஏதோ பேக்க பாத்தியா? பேக்க கணம். ஐயோ அம்மா, என்ன கணம் இந்த கணத்துல.
அதுல என்ன இருக்கு? ஒண்ணுமே இருக்காது.
முக்கியமா இப்போ ஒரு இடத்துக்கு போறோம், அதுதான் கூப்பிடுறேன்.
ஆ.
தெரியாம படுத்து தூங்கிட்டு இருக்கா.
அவர் டென்ஷனுக்கு நீ ஆளாகாத, தயவு செய்து சொல்றேன். அவர் கூப்பிட்டாருன்னா ஒரு அர்த்தம் இருக்கும். ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை கூப்பிடும் போது போகணும்.
போகணும்.
ஒய்ஃப் தானே கூப்பிடுறச்சே போகுது.
இதெல்லாம் உங்க அம்மா உனக்கு சொல்லி தர மாட்டாங்களா?
ஆஹா, இதெல்லாம் சொல்லி தர மாட்டாங்க.
என்னதான் சொல்லி கொடுத்தாங்க உங்க அம்மா?
எங்க அம்மா எனக்கு எதுவுமே சொல்லி தரல.
என்ன என்ன இப்ப நீ எல்லாம் இந்த வீட்டு விட்டு போனா தான் நான் இப்ப நான் இருக்கல.
ஏங்க, நீங்க எவ்வளவுதான் கூப்பிட்டாலும் இப்ப நான் வரப்போறது இல்ல. நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
அப்படி அப்படி சொல்லாதே, அவசர சொல்லக்கூடாது.
வரல என்ன அர்த்தம்? நீ வரணும். நீ வரணும்.
அந்த அந்த வார்த்தையே வரக்கூடாது.
நான் வரலைங்க, நான் வர முடியாது.
செல்லம்.
போன டைம் அப்படிதான் தோடு வாங்கிட்டாரு, செயின் வாங்கிட்டாரு, இந்த அலக்காது முதற்கொண்டு எல்லாம் வாங்கிட்டாரு.
என்னம்மாடா?
யார் வாங்கி கொடுத்ததெல்லாம்?
எம்மா பாக்கியம்,
யாரு? எங்க அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க.
எல்லாம் அது எனக்கு தான் சொந்தம்.
பாக்கியம், எம்மா
தெரியணும்.
நடு ரோட்ல அம்போன்னு
பாக்கியம்,
எல்லாம் எனக்கு தான் சொந்தம்.
விட்டுட்டு போயிட்டாரு.
என்ன சவுண்டு?
அவரு போனா போயிட்டு போகுது. ஏமா
என்ன அங்க வரைக்கும் கேக்குது சவுண்டு?
வாமா.
வாங்க வாங்க.
என்ன அம்மாங்க?
இல்ல சும்மா பேசிட்டலான்னு வந்தோம்.
அம்மா எங்க போயிருக்காங்க?
நீங்க என்ன வீட்டுல வேலை இல்லையா என்ன?
எனக்கு வேலை இருக்கு, வேலை இல்லை. அப்புறம் பாக்கியத்தை பக்கம் வந்து அம்மாங்க.
அம்மா வெளியே போயிருக்காங்க ஆண்டி.
இப்ப என்ன சவுண்டு? என்ன பேருக்கு எங்க வரீங்க?
அதெல்லாம் எங்க போறோம்?
வெளியே போனா கூப்பிட்டா வர மாட்டேன்றாமா.
போ சாமி, தம்பி வீட்டுக்கு போ.
அப்புறம் நான் தான் சொல்றேன், நல்ல கால போ.
ஆ, கூப்பிடும் போதே போயிட்டு சாமி.
போன டைம் வந்த ஞாபகம் இருக்கா அத்தை உங்களுக்கு?
என்ன ஞாபகம் சொல்லு.
போன டைம் நான் போனேன்ல,
போனேன்,
நீ போன என்ன செஞ்சுச்சு?
எப்படி வந்தேன் நானு?
என்ன போனா பூர் போகுது, அது ஒரு தானே ஓத்த ஆறு கொடுத்தா.
எப்படி வந்த?
இப்ப இது கூட எழுதிதான்.
ஆ ஆ என்ன?
யாரோ கூப்பிடுறாங்க, தயவு செய்து.
ஆ
அவருக்கு போன் வந்துட்டு தான் இருக்கும்.
அதெல்லாம் சந்தேகப்பட்டீங்கன்னா பொழப்பு போயிடும், நாரி போயிடும்.
ஆமா, அப்படி
சந்தேகம்லாம் படல, அவருக்கு போன் வந்துட்டு தான் இருக்கும்.
நல்லா என்ன என் கண்ணாடி நினைச்சிட்டு இருக்கிறேன்?
நான் சொல்றேன், இப்படி மாட்டேன்டா போறது
போன் வந்துட்டு போகுது பெண்ணு. போறதே.
எங்க?
இப்ப நான் வரல,
எங்கே போவா?
இப்ப என்ன வரியா வரலையா?
நான் வரல இப்போ.
நான் வரல, நான் வரல,
நீ வர, நீ வர.
அவர்
நான் வரலைங்க.
நான் போக சொல்லிடுறாங்களா?
கோபத்துக்கு ஆளாகாத நீ தயவு செய்து.
என்னங்க?
போக சொல்லிடுறாங்களாம்மா?
யாருமே சொல்ல நான் வரல.
என்ன பண்ண போற வீட்டுல இருந்தா உட்காந்து?
அப்ப நீ போன் போடாத சாமி, நீ போன் போடாத.
நான் என்னன்னா ப்ரோ, நல்ல இப்ப வயசு இருக்கும் போதே பொழைச்சுக்கிட்டா தான். நான் கல்லு கட்டி ஆயிட்டேன்னு யாரும் வச்சு பொழைப்பா?
ஆ
எத்தனை நாளைக்கு உங்க ஒன்ன முன்னாடி உங்க அம்மாடி குத்து குத்து உட்காந்துருப்ப?
நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
ஆ
ஐயோ, எங்க கூப்பிடறான்னு எங்க கூப்பிடறான்னு
போ சாமி.
எங்க கூப்பிடுறனால இல்ல, ஒரு
கேளுங்க.
ஏம்மா கூப்பிடும் போது இந்த கிணத்துல விழுந்தால் விழுந்துருவேன்.
கணவன் கூப்பிடும் போது போகணும்.
அதே பொம்பளை கலகு போகலையா?
நான் போகல.
ஓ, எங்கடி எறும்பு வந்து எரிச்சு. நான் என்னங்கிறன்னா, நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ.
ம்.
அவர் கூப்பிடுறாருன்னா நம்ம போய்தான் ஆகணும். தாலி கட்டல, இங்க பாரு தங்கத்துல தாலி கட்டல.
வேணாம் சாமி. ஏம்பா
ஏந்திரு ஏந்திரு, வா போலாம் வா.
என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிற?
ஐயோ, நான் வரலைங்க.
ஏ போயிட்டாங்க.
ஆஹா, நான் போகலத்த.
இவளுக்கு நான்
ஏன் அம்மா போகாதுங்களா?
இப்ப என்ன வரியா வரலையா?
அம்மா ஆ?
கத்தி கத்தி பேசினாலே நம்மளுக்கு முடியல.
அம்மா என்ன சொன்னா போகாதுங்களா?
இதான் நடுவு தர.
ஒண்ணும் இல்லைங்க.
என்ன செய்யா?
என்ன மராணி, வா மராணி.
நீங்க எங்கேயோ போறேன்னு சொன்னீங்களா? நீங்க போயிட்டு வாங்க போங்க.
சரி, அனுப்பிச்சி விடு. எனக்கு தோச்சம் புத்தி மாதிரி சொல்லி அனுப்பிச்சி
ஆ மாட்டேன்றானே.
என்ன வரவங்க எல்லாருமே அமுச்சுடு அமுச்சுடு ஊரை விட்டு துரத்தலான்னு இருக்கீங்களா?
ஊரு விட்டு துரத்தணும் இல்ல, உனக்கு வந்து இந்த வீடு நீ வந்து
போறோம்மா,
நான் என்ன கேக்குறேன், நீங்களும் சொல்ல மாட்டீங்களா? கல்யாணம் ஆனதுல இங்கேயே இருக்கிறாங்க இவ.
அதான் சொல்றோம்ல சாமி,
ப்ரோ ப்ரோ அவங்கள சொல்லி
நீ சொல்லி அனுப்பிச்சி விடுறியா?
அதான் சொல்றோம்ல, சொல்றோம்ல நானே.
பிரயோஜனமே இல்லை. அவங்க எல்லாம் நல்லதுதான் சொல்றாங்க. ஆனா இவளுக்கு என்ன மைண்ட் நல்லா மாத்திட்டாங்க, அவங்க அம்மாவே மாத்திட்டாங்க.
நாங்க எல்லா பேரும் தான் சாமி சப்போர்ட் பண்றோம்.
எங்க அம்மாவை மாத்திட்டாங்களா?
எம்மா செய்யா,
ஏய்.
அவங்க உங்க மம்மி ஆண்டிய மைண்ட் மாத்தி வச்சிருக்காங்க உன்னைய.
சரியா சொல்றத கேட்டு போ.
ஐயோ, நான் போகல.
போ.
என்னடி புரியல, எனக்கு புரியலையே.
தம்பி, நல்லா படுக்க வச்சு பழகிட்டா அவங்க அம்மா.
நான் போயிட்டு இந்த பெட் கிடைக்காது.
ஆமா.
புரியல.
அதனால விட்டு வெளியேற மாட்டோம்டா.
நீ கிளம்புறியா இல்லையா இப்போ?
நான் போயிட்டு இந்த மாதிரி பெட்டு கிடைக்காது.
இந்த
ஆ
இந்த மாதிரி பெட்டு கிடைக்காது.
மாதிரி பெட்டு,
ஆ, பாத்தியா?
இதெல்லாம் காரணம் உங்க அம்மா தான்.
இந்த பெட்டு நான்
ஆ
எங்க மாமியாரால வர்றது
என்னங்கண்ணா
இந்த
இதெல்லாம்.
வர்றதா?
அதுதான்.
பெட்டு இந்த தலகாணி கிடைக்காது.
ஆ,
இந்த பெட்ஷீட்டு,
முளைக்க தெரியாம வளர்த்து வச்சுக்கிறாங்க பொண்ணு.
ஆ
எடுத்துக்கிட்டு போ, செட்டா கூட கட்டி வச்சு புடிச்சிட்டு
இந்த பெட்ஷீட் வேண்டாம்.
ஆ
போ.
நான் இங்கே இருந்துக்கிறேன்.
ஏம்மா அங்கேயும் இந்த பெட்டு இதெல்லாம் வாங்கி போட சொல்லுங்க.
ஆ போ சாமி,
ஆ,
ஐயோ, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்கல.
நீ வரல, வேற யாரும் கூட்டின்னு போறது?
போச்சு போயிரு.
ஒரு நான் என்னங்கன்னா ஒரு மூணு பெரியவங்க வந்து நாங்க
ஐயோ, நான் வரல, நீங்க தனியா போயிட்டு வாங்க.
ஆ
கேக்குறோமே, நீ ஏதாவது சொல்றியா?
அத போகலன்னு தானே சொல்றேன்.
ஏ பித்து சொல்றோம்ல, உங்களுக்கு அறிவு இருக்கா?
ஆ, ஆ.
அறிவு இல்லையா?
என்ன நீ எல்லாம் நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கிற?
ஆ
அவன் சொல்றான், அப்ப அவன் பேச்சுக்கு என்ன மரியாதை?
ஆ
ப்ரோ ப்ரோ விடுங்க ப்ரோ, நீங்க
ஒரு மரியாதை இல்ல.
ஆ?
கோச்சுக்காதீங்க ப்ரோ, நான் பாத்துக்கிறேன்.
நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
சிரிக்கிறா பாத்தியா?
அப்ப கோச்சு போய் வராது.
சிரிக்கிறா பாத்தியாமா?
எங்க வராது?
நம்ம தானே கூப்பிடுறோம்.
கொஞ்சம் பயமே இல்ல உனக்கு?
ஆ
போயிட்டு வந்துதான் ஆகணுங்க. அங்க சுத்தி இங்க சுத்தி லாஸ்ட் இங்கதான் இருந்தாகும்.
நீ வராத சாமி,
ஏன் இங்க வர நீ?
வந்துதான் ஆகணும்.
பொழைக்கிற இடமா இருந்தாலும் நீ வந்து அங்கதான் போகணும்.
இங்க வராத சாமி. ஆ
என்னதான் சரி, இன்னைக்கு நான் அனுப்பிச்சு விடாம வர மாட்டேன் நானு.
யாரு
என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
எப்ப வந்தா வராது சாமி.
இப்ப நான் இல்ல.
வா சாமி, அம்மா போவோம்.
இல்ல வரியா வரலையா?
ஆ போங்க.
ஒரு
ஆமா
நான் வரலைங்க, நான் வரலைங்க, நான் வரல.
வாட்டி கேக்குறேன், இதுக்கப்புறம் வரவே மாட்டேங்க, வரவே மாட்டேன்.
என்ன நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன்
ஆ அவ ஆத்தா இருப்பா, அவ ஆத்தா பின்னாடி இருக்குது.
விடு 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 விடு,
ப்ரோ. நீங்க என்ன ப்ரோ தடுத்து விடுறீங்க நீ?
ஆ
பட்டம் போயிடுகிற போது.
இல்ல ப்ரோ, அவங்க சொன்ன கேட்கணும் இல்ல.
பாத்தியா பாஸ்த பாரியா, பாஸ்த பாரியா.
டக்குன்னு போயிட போகுதாமா.
எப்படி வந்துச்சா?
பாசம் பாசம் பாத்துங்க,
அப்புறம்
அந்த பாசம் உனக்கு இல்லையே,
டக்குன்னு போயிட போதான்.
ஆ எப்படி வா
உனக்கு இல்லையே அந்த பாசம்.
ஐயோ ஐயோ, தூங்கணும், எனக்கு தூங்க விடுங்க.
ஏந்திரு ஏந்திரு,
எந்திரி.
நான் வரலைங்க, நான்
எப்ப பார்த்தாலும் ஏந்திரு, குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்து, ஏந்திரு.
ஆ ஏன் டெஸ்ட் எல்லாம் வாங்கிட்டு இருக்காம்மா, மாத்து.
வரலைங்க, நீங்க போயிட்டு வாங்க.
அப்படின்னா வரலையா நீ?
நான் வரல, போங்க.
அப்ப நான் காமெடி சொல்லிட்டேன் இப்போ. போயினே நான் பாட்டுன்னு.
இருப்பா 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 இருப்பா.
ப்ரோ
சொல்லு சொல்லு சரியா சொல்லு
நான் வரலைங்க, நீங்க போங்க.
டென்ஷனே ஆயிட்டாரு. நீ என்ன நினைச்சிட்டு இருக்குன்னு தெரியல.
சொல்லு சொல்லு.
சும்மாவே நீ நான்
அம்மா
ஆ
போகல, நீ என்னால முடியல,
பேசுமா.
ஆ பேசு சாமி.
அதனால நான் போகல.
நான் என்னங்க, நான் இப்ப வந்து உன் அட்டூழியும்
ஏய் இப்போ உன் நோக்கம் என்ன?
நான் போகல,
தலை விரிச்சு ஆடுது.
அரே
நான் போகல. அவர் எங்க வெளியே கூப்பிடுறாரு, நான் போகல.
எதுக்கு போலன்ற?
நான் வெளியே போகல, நான்
உன் புருஷன் கூப்பிட்டா போய்தான் ஆகணும்.
போய்தான் ஆகணும்.
போகல, நான் போகல, நான்
எதுக்கு
அப்புறம் எதுக்கு
போகல.
போகல?
மிண்டு அம்மா போனா ஆச்சுந்தா?
யாருக்கு போன முடியாது எனக்கு கேட்கப்பா.
போனு
நான் உங்களை பாக்கணும் போல
ஆ
24 ஹவர்ஸ் எதுக்கு போன் வச்சுருந்த?
தோணுச்சு, பார்த்துட்டேன், அவ்வளவுதான்.
ஆ
அது நான்
எதுக்கு நான் வந்தேன் அங்கிருந்து?
போவல்ல போன் பேசுற பூர்ண முடியாது.
என்னங்கன்னா போன் பேசும்போது சொல்லு மாமா அப்படி வேற பேசிட்டு இருக்கிற.
ஆ முதல்ல உங்க ஆத்தாள் அடிக்கணும்ப்பா, உங்க ஆத்தாள் அடிக்கணும்.
போக வேண்டியதானே. அவர் கூப்பிடுற. ஐயோ அம்மா,
ம்.
பத்துக்கா அவரு பிள்ளை பத்துக்கா அவரு. ஆ
சைன் போடலையா?
ஆ
நான் எந்த காலத்துல போட்டிருக்கல?
ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க.
சனி யாருக்கு போட்ட? ஆ ஆ
உங்க வளையல் ரெண்டு கொடுங்க, நான் போறேன்.
அரண்மனையில
உங்க செயின் கொடுங்க, அந்த தோடு இந்த இதெல்லாம் கழட்டுங்க, நான்
ஏட்டா இல்லை,
இங்க பாரு,
போறேன்.
நாங்க அப்படியே கத்து தம்பிய.
செயின்
ஒரு தப்பு ஒரு டைம் தான் பண்ண முடியும்,
ஆ
அது எப்படி
திரும்ப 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 பண்ண மாட்டாங்க.
ஆ
என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
மாட்டுக்கெல்லாம் போயிட்டேன்.
ஏய், அப்போட அது ஏன் நகை தானே அது?
ஆ
ஆ,
அது எங்க அம்மா போட்டது எப்படி உங்க நகையாகும்?
அது
பாவம் உங்க அம்மா
அது
உங்க அம்மா போட இதுதான்
எப்படி என்
போறதா?
அது எனக்கு தான் வரும்.
அம்மா போட்டு விட்டாலும், அம்மா போட்டு விட்டாலும் அது வந்து நாளைக்கு யாருக்கு போய் சேரும்?
யாருக்கு?
ஆ
யாருக்கு சேரும்?
யாருக்கு?
அவருக்கு தான் போய் சேரும்.
நான் முடியவே முடியாது. நீங்க என்ன பேசினாலும் முடியாது.
அடி ரெண்டு அடி வெளியே அனுப்பி போட்டேன்.
எங்க அம்மா இல்ல இப்ப.
அவன் உட்காந்து பேசிட்டே இருந்த பேசிப்பா.
இப்ப எங்க அம்மா இல்ல, இருந்திருந்தாங்க நல்லா
எங்க அம்மா என்ன
நான்
இருந்திருக்கும்.
செய்வா?
என்ன
உங்க அம்மா என்ன செய்வா?
எங்க அம்மா இல்லாதானே.
அவ இருக்கிற ஹைட்டுக்கு ஓங்கி அடிச்சானா அவ்வளவுதான். நம்ம கம்முன்னு கோவப்படாதீங்க. நான் என்னங்கிறனா,
ஏ அவ கொஞ்சிக்க இருக்கா? எத்தனை நாள் கொஞ்சிருக்கா?
அவ கணவர் வந்திருக்கையா, எங்க ப்ரோ வந்திருக்காங்க, அதனால பேசிருக்காங்க.
சரி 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 சரி, அப்படியே விட்டுரு, சைலண்டா விடு.
நான் பாரு இதெல்லாம் நான் சொல்ற போய் கேளு ப்ரோ.
நான் பாத்துறேன், நான் பாத்துறேன். நான் பேசுறேன் விடு.
சரி சாமி,
இப்ப நான் போய் கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள நீ கிளம்பி அவரோட போகணும், சரியா?
சரி. ஆ.
நான் போயிட்டு வரதுக்குள்ள தள்ளுங்க.
சரி விடு.
சரி சாமி, பார்த்து கூப்பிடு.
டயர்ட் ஆகுது,
ஆ
நான் போய் அவங்க ஆத்திர இருக்கேன்.
ஜூஸாவது குடிச்சு.
நீ வெளியே வச்சுக்க, குளிச்சு துணி மாத்தி வச்சுக்க. குச்சி நானே வந்து நான் போய் போயிட்டு வரேன்.
தூக்கிட்டு கிளம்பு.
ஆமா மேம் சாப்பு, நான் போய் போயிட்டு வரேன்.
ஏந்திரு.
பாயசத்தில் ஆகிட்டு வரேன்.
சரி ஏந்திரு சுமதி, ஏந்திரு ஏந்திரு.
எங்க கூப்பிடுறீங்க?
வெளியே போலாம், சொல்றதை கேளு.
வெளியில எங்க?
வெளியே எல்லாம் உனக்கு சொல்லினே இருக்குமா?
ஏன் சொல்ல மாட்டீங்களா?
நான் உனக்கு ஒரு இடத்துக்கு இட்டுன்னு வரேன் வா. நீ அங்க போயே இருக்க மாட்ட வா.
நான் வரலைங்க, நீங்க உட்காருங்க.
நீ எழுந்துரு, நீ எழுந்துரு.
நான் வரலைங்க.
நான் சொன்னா கேட்பே கேட்க மாட்டியா?
சார். எந்திரிச்சிட்டேன். ம்.
ஆ போய் குளிச்சுட்டு துணியை மாத்து.
ஆக முடியாது. நான் வரலன்னா வரல.
பயங்கரமான கோவம் வருது சொல்லிட்டேன், அப்புறம் அடிச்சிருவேன்.
நான் வரலைங்க, நீங்க போயிட்டு வாங்க. நான் இங்கேயே இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க.
நீ எழுந்துரு. வரலன்னா என்ன அர்த்தம்?
நான் எந்திரிக்கிறேன், நான் எந்திரிச்சிட்டேன்.
வா போலாம் வா.
நான் வரல.
வா வான்ற சும்மா வரமாட்டேன்னு அர்த்தம்.
படிச்சிட்டீங்கல்ல?
வரியா வரலையா?
நான் வரல.
வரல போ. இதுக்கு நான் வரமாட்டேன். இந்த பக்கம் நான் வரவே மாட்டேன்.
வராதீங்க, போங்க.
என்ன உங்களுக்கு இவ்வளவு தூக்கம் கேக்குது?
ஏப்பா
அங்க உங்க பொண்ணை கூப்பிட்டா வரமாட்டேன்றா?
அதுக்கு என்ன இதுக்கு இப்படி வந்து கத்துற?
பின்ன நீங்க ஒழுங்கா வளர்க்கல. ஒழுங்கா வளர்த்தா அவன் ஏன் வரமாட்டா?
இது என்னடா பேச்சு? நான் படுத்துக்கிற என்னப்பா நீ கருமா?
சொல்லிக் கொடுக்க மாட்டீங்களா?
இன்னும் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் 4 40 வருஷம் கழிச்சு சொல்லு தனியா கையை விட
அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து நான் கூப்பிடுறேன் வரமாட்டேன்றா.
ஷோ, அது உன் பிரச்சனை ஆச்சு, அவ பிரச்சனை ஆச்சு. அதுக்கு தான் நான் இங்க வந்து படுத்திருக்கிறேன்.
நீங்க ஒழுங்கா சொல்லி கொடுத்து வளர்த்தா ஏன் வரமாட்டா?
அதனால இப்ப என்ன என்ன பண்ணுங்கிற? சரி, நீ இன்னைக்கு ஊருக்கு போக மாட்டேன், நீ அவ்வளோதான், வேற ஒண்ணும் இல்லை பாரு. நீ
நான் லாங்ல இருந்து வந்து போய் டிக்கெட் எடுத்துன்னு நான் வந்துக்கிறேன்.
டிக்கெட் எடுத்துக்கிட்டா?
ஆமா, தாட் ஷோக்கு
என்னத்துக்கு டிக்கெட்டு? உக்காருப்பா, உக்காரு, பொறுமையா.
நான் உட்கார முடியாது என்னால.
நான் நிக்கலாம் முடியாது, நீ உக்கார், நிக்கிற உக்காரு. இப்படி வந்து வா. வரும்போது அப்படியே குதிரை காலை தூக்கி நிற்கிறாப்புல.
சும்மா.
தேர்ட் ஷோக்கு போய் டிக்கெட் எடுத்து வந்துடுறேன்.
என்ன சோ அப்படின்னா தமிழ்ல சொல்லு.
தேர்ட் ஷோ 6 மணி ஆட்டம் 9 மணி ஆட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இது 1 மணி ஆட்டம்.
ஆமா, ராத்திரி 1 மணிக்கு தான் சினிமாவுக்கே போகணுமா?
ஆமா,
அப்ப வாரது
பிரம்ம முகூர்த்தத்துல வந்துடலாம்.
பிரம்ம முகூர்த்தத்துலயா?
ஆமா
உலக அநியாயத்தை பாருங்க. 6 மணி ஆட்டம், 9 மணி ஆட்டம், 10 மணி ஆட்டம்னு சொல்லுவாங்க. போறதே 1 மணிக்கு தான் நம்ம சினிமா தேட்டருக்கு. வாரது பிரம்ம முகூர்த்தத்துல வந்துடுறதான். ஓஹோ, அப்பதான் வாசல் தெளிச்சு கோலம் போட சரியா இருக்கும்.
ஆமா,
ஆமா, நல்லா. ஆமா,
ஒரு டிக்கெட் 3000 ரூபா சொல்லிட்டு 2 டிக்கெட் எடுத்துக்கிறேன். இப்போ எனக்கு 6000 ரூபா லாஸு.
ஒரு டிக்கெட் 3000மா?
ஆமா, இங்கிலீஷ் படம்.
ஓ, எப்ப 3000 3000 6000லாம் காப்புன்னு இன்னொரு டிக்கெட் எடுத்துனா காப்பும் நகையே எடுத்துடலாம்.
ம், என்ன பண்ணலாம் இப்போ சொல்லுங்க.
என்ன அவளை போய் கூப்பிடு, என்ன கேட்டு கிடக்குற, என்ன சொல்லுங்க என்ன சொல்லுங்கன்னு.
இப்போ நான் டிக்கெட் எடுத்துட்டேன், அவன் வரமாட்டேன்றா.
சரி போய் கூப்பிடுப்பா.
நான் எவ்வளோ கூட்டு பார்த்தாச்சு, அவன் நீங்க பிரைன் வாஷ் பண்ணி வச்சிருக்கீங்க அவளை, வர போகக்கூடாதுன்னு.
நான் ஏத்த கம்முன்னு இருப்பேன் நான் எதுக்கு?
ஆமா, நீங்க ஒழுங்கா பொண்ணை வளர்க்க தெரியல, பொண்ணை ஒழுங்கா வளர்த்தா ஏன் வரமாட்டாளா?
சரி, இன்னைக்கு வேற மாதிரி ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பாக்க சார பாம்பு சட்டை உரிக்கிற மாதிரி உரிச்சு அடிச்சு போகுது.
இப்போ அவ வரல,
போய் கூப்பிடுப்பா, வருவா அவன். சும்மா வந்து என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு. இது என்ன, இது என்ன அரளி பூ எதுக்குப்பா?
போய் குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு இதை வச்சுன்னு வாங்க,
ஆ, இந்த பூ எதுக்கு?
நம்ம ரெண்டு பேரும் போகலாம் படத்துக்கு.
சினிமாவுக்கா? இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு
ஆமா,
ப்ரோ இன்னும் கிளம்பலையா நீங்க?
கூட்டம் வரமாட்டாங்க சார்.
என்ன ஆண்டி ஆச்சு?
நல்லா காமிமா. இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த அரளி பூ ஏன்டா 3000 மருமோனா இருந்தாலும் அப்புறம் இருக்கட்டும். என்ன மொத மறுவாதியை பேச கத்துக்க.
ம்
3000 ரூபாய்க்கு போட்டு டிக்கெட் வாங்கினி இல்ல, 10 ரூபாய்க்கு போட்டு மல்லிகை வாங்க கூடாது.
ம்,
அடி அரளி பூ பிச்சுட்டு வந்திருக்காண்டி. எங்கே போற அரளி பூ கொண்டு வந்து வச்சுக்கிட்டு?
எல்லாம் உங்களுக்கு இது போதும்.
ஆ போ.
நான் என்னங்க, நான் இப்ப ப்ரோ என்ன பண்ணீங்க இப்போ?
இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த துணியை போட்டுக்கிட்டு நான் வரணுமா இவன் கூட சினிமாவுக்கு?
மாலா, நீ என்ன பண்ணு தெரியாது, கண்டிப்பா அமுச்சு வைக்கிறேன். ஐயோ பிடிக்கும்.
ஏம்மா இங்க பாரு, பெரிய மனுஷன் தானே. மாமியார எந்த மருமனாலும் படத்துக்கு கூப்பிட்டு பார்த்துருக்கியா?
அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா.
ஆ என்ன அக்குற அவங்க ஆத்தாப்ப எப்படி சொல்லி வளர்த்துருக்காங்க?
6000 ரூபா டிக்கெட்டுக்கு வாங்கியிருக்கேம்மா.
6000 போடு 10,000 போடு, அதுக்கு மாமியார் வருவாள் உன் கூட படத்துக்கு.
உன் பொண்டாட்டியை தான் கேட்கணும்.
நீ வரீங்க, எனக்கு தெரியாது,
நீ சொல்லுமா.
உன் பொண்டாட்டி தான் அப்படி கேட்கணும் தாங்க.
எனக்கு யாரும் தெரியவே தெரியாது.
ஆ
மாமியார் அப்படி பேசக்கூடாது.
நான் என்னங்க ஆண்டி இப்ப அனுப்பி வைக்கிறதுக்கு என்னங்க ஆண்டி இப்போ?
என்ன பாக்கியா
சரியா? 3000 ரூபா போட்டு டிக்கெட் வாங்கினாமாமா படத்துக்கு.
தம்பி?
தம்பி தான் நொம்பி நொம்பி டிக்கெட் வாங்கி 6 மணி ஆட்டம் 10 மணி ஆட்டம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இது வந்து 1 மணி ஆட்டமாமா. ராத்திரி 1 மணிக்கு தான் சினிமா கொட்டாய்க்குள்ளே போறதான்.
ஆ
பிரம்ம முகூர்த்தத்துல வாரதமா விடிய கிளம்புற.
பரவாயில்லையே.
கூப்பிட்டா உனக்கு கூப்பிட்டா இந்த காலத்துல மருமையன் திரும்ப கூட வச்சு போய் போறதில்ல.
ஐயா
ஆ பைக் இருக்காப்பா?
மருமகன் கூப்பிட்டு இருந்தா உங்களுக்கு குடுப்பனம் இல்ல, குடுத்து வச்சுக்க உங்களுக்கு.
பைக் இருக்கா?
பைக்கு தான்.
ஏய் பைக் இல்லையாம்மா, மெச்சு போயிட்டு வா.
துணியை பாரு, எல்லாமே தெரியும்.
சரி பரவாயில்லையே. இந்த ஏ, பித்து பித்து இப்படி மருமையா கிடைக்குமே,
ஆ?
ஐயா,
நீ மருமையா கிடைக்கணுமே, கொடுத்து வச்ச நீ போ.
அது நானு
நீங்க வரீங்க. நீங்க
ஐயோ ப்ரோ அடிக்காதீங்க ஆண்டி. ஐயோ ப்ரோ அடிக்காதீங்க
ஐயோ, ஆ? வாங்க வாங்க. புறாவை அடிக்காத, புறாவை அடிக்காத. ஏடியே, இது ஒரு துணியாடியே. ஒரு மாமியார் அவங்க சினிமா கூப்பிடுற லட்சணத்தை பாரு.
ஆண்டி. நீங்க போக விருப்பப்பட்டா சொல்லுங்க, போலினா விட்டுருங்க.
இல்லாட்டி உங்க ஆத்தாலும் நீ சேர்ந்து போங்க.
முறை இல்லை இல்ல
முறையோட இப்ப எல்லாம் நடக்குது அவங்களுக்கு. பாவம்.
ஏதோ அவர் தெரியல கண்ணுக்குட்டி வரலன்னு சொல்லி பசுமாட்டை கூப்பிட்டா நீங்க ரொம்ப பண்றீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க?
யாரை கூப்பிட்டு வரல?
கண்ணுக்குட்டி கூப்பிட்டா வரலன்னு சொல்லி பசுமாட்டை கூப்பிட வந்திருக்காங்க.
ஓஹோ, உங்க குடும்பத்துல கண்ணுக்குட்டியை கூப்பிட்டு வரலன்னா பசுமாடும் போயிருவீங்க, அம்மா தம்மாடும் போயிருவீங்க. வெள்ளங்கால சிரிக்குது.
வாங்க ப்ரோ போவோம்.
வேட்டுவ பட தளபதி அட்ட எத்த தண்டி இருக்கிறா பாருமா. ஏய் வாடிங்க பல்லிச்சவளே. இவெல்லாம் காலா காலத்துல அவன் கூட போய் பொழைச்சா அவன் என்னைய கூப்பிடுவான் நம்ம சினிமாவுக்கு.
ஆமா,
ஆ? புருஷன் உங்களுக்கு போன் பேச மட்டும் புருஷன் உனக்கு வேணும். அவன் கூட போய் சினிமா பார்த்துட்டு வந்தா என்ன? 3000 ரூபாய் முடிஞ்சு ஒரு டிக்கெட்டு. கிரகம் பிடிச்சவளே என்ன வந்து
போன டைம் பாதியில விட்டுட்டு போயிட்டாருன்னா
அதுக்கு அவனை விளக்க மாத்த கொண்டு அடிச்சு அவனை வீட்டுக்குள்ள வைக்காம இங்க இருந்து
அதெல்லாம் வரலன்னு உங்ககிட்ட வந்து கேட்டாரா?
அரளி பூ வச்சுக்கிட்டு அந்த துணி என்னடி அந்த ஒரு துணி பொம்மைக்கு போடுறாப்ப அதை எண்ணெயை போட்டுக்கிட்டு வாங்குறான். கேடு கட்டவன்.
ஐயோ,
உன்னை கூப்பிட்டு போய் பாதியில் விட்டு வந்துடுச்சா?
போன டைம் வந்துட்டு அப்படிதான் விட்டுட்டு வந்துட்டாரு.
நீ கேளு வந்துட்டா.
போன தடவை கூட போய் காதுல இருக்கிறது கழுத்துல இருக்கிறது கழட்டிக்கிட்டான். சினிமா கூப்பிட்டு போறேன்னு. இப்ப வந்து என்னைய மாமியார கூப்பிடுறான் இந்த நாளையில இருந்தம்மா. இவ்வளவு எதை கொண்டு சிரிக்கிற நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன் வாங்குற நாயத்தை சொன்னான். இங்க பாரு வாடி குளத்தையே கெடுத்த வழி அரமனை கடாயாட்டத்தை தண்டி ஏந்தி இந்த துணியை எடுத்து காமிக்க எடுத்து போடுறீங்க இல்லாட்டி ஒரு தலையோ.
அது என்னமோ அவர் வெய்ய காலத்துல விசு விசுன்னு இருக்குன்னு சொல்லி காத்து வாங்கலாம்னு சொல்லிட்டு போட்டு வந்துருக்காரு.
வெய்ய காலத்துல விசு விசு இருக்குன்னா அவ ஆத்தாளுக்கு அக்கா தங்கச்சிக்கு எடுத்து கொண்டு கொடுக்கணும். மாமியார் கொண்டு வந்து கொடுத்து மானம் கட்டவளே. துணியை பாரு.
நீங்க இதை சொல்லி புரிய வச்சு அனுப்பிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. இப்போ
பிரிய வைக்கணும் உனக்கு தான் இப்ப பிரிய வைக்கணும். நான் என்ன அடுப்புல வச்சு உன்னை தூக்கி உட்கார வச்சு மானம் கட்டவளை.
ஓடி போயிடுச்சு, ஓடி போயிடுச்சா?
ஓடி போயிட்டான் போட்ட அடியில் அந்த பக்கம் வரட்டும். எழுதிட்ட தூக்கு. அந்த வீதி சிரிச்சது இல்லாம இந்த வீதி சிரிச்சு போச்சு. வா வரட்டும், இந்த அரண்மனை கடை அங்கிட்டு வரட்டும் பாரு.
இந்த வருமா?
வா. அப்படியே எறும்பு குழி குழிக்குள்ள உட்காந்துக்கிற மாதிரியே வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு குளத்தை கெடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறியே.
நானாமா
அப்புறம் நோனாமான்னு கேட்கறேன். இப்ப நீ போனீங்கன்னா அவன் என்னை கூப்பிடுவான். அடி கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம என்னை அந்த துணியை போட்டு வாங்குறான். 3000 ரூபாய் அப்படி டிக்கெட் எடுத்தவனுக்கு ஒரு மூணு மல்லிகைப்பூ கிடைக்கல அடியே.
இப்ப மல்லிகைப்பூ கொடுத்துதான் போயிருப்பீங்க.
விளக்கமாத்த எடுத்து அடிச்சேன்னு வச்சுக்கோண்டியா. அதான் நம்ம பெத்ததே சரியில்லாம இருக்குது. அப்புறம் எப்படி அடுத்த பிள்ளை போய் குறை சொல்ல? மல்லிகைப்பூ கொடுத்தா நான் ஏன் போறேன்?
அப்புறம் எதுக்கு அரளி கேக்குறீங்க? சரி, அரளி கொடுத்தா என்ன? இப்ப எதுக்கு மல்லிகைப்பூ கேக்குறீங்க?
அதை வாங்கிட்டு வந்திருக்கானு, உனக்கு வைக்கலன்ட்டான்.
ஆஹா.
உனக்கு வாங்கி தரலன்னு பார்த்தா இவ்வளவு பாருமா.
இப்ப இந்த வயசான காலத்துல இப்ப நைட்டி இந்த ஜிமிக்கெல்லாம் போட்டு கூப்பிடாம என்ன பண்ணுவாங்க?
எங்க நீ சிமிக்கி போட்டிருக்கிற?
இந்த ஜிமிக்கி இன்னைக்கு தான் போடல.
ஓ, சிமிக்கி போட்டா கூப்பிடுவாங்களா?
ஆமா,
பாவம். அதுக்குன்னு வயசாயிடுச்சுன்னா சிமிக்கி போடக்கூடாதா? அப்படியே காதை நல்லா இழுத்து விட்டு நல்லா தண்ணி முடி ட்ரம் அந்த வளையத்தை போட்டு விடு, தொங்க விட்டு தலையற.
வாங்கட்டி போடுங்க.
தண்டட்டி போடுறேன், தண்டட்டி. எம்மா நல்ல வேலை தூங்கிட்டு இருக்கும், இப்படி ஆகி போச்சேம்மா. வந்து கத்துறான் பாரு, எப்படி ஒரு கத்து கத்துறான் பாரு. அந்த அளவுக்கு கோபம் வாங்கிட்டு இருந்தா அது என்கிட்ட வந்து காமிக்கணும்.
நீங்க தான் இருக்கீங்க வீட்டுல.
நான் வீட்டுல இருந்தா நல்ல வேலையா போச்சு. போ. ஷோப்பா, குப்பு குப்புன்னு வேர்த்து போச்சுமா உடம்பு ஒரு நிமிஷத்துல. ப்ரெஷர்லாம் இன்னைக்கு 30,000 தாண்டிருச்சு. இந்த பத்தியா தம்பி, மரியாதையா போயிருந்தியா அம்மா, அடி வாங்கிக்காதப்பா, மருமகன் கூட வச்சுக்கோ.
அமுச்சு விடுங்க, அமுச்சு விடுங்க.
யார் அனுப்பிச்சு விடணும்? அவெல்லாம் வரமாட்டான்.
பொண்ணு அமுச்சு விடுங்க.
நீ நடந்த இப்போ ஊருக்கு. ஓ, இன்னும் உன் கூட நான் அனுப்பி வேற ஒண்ணுமா? என்னைய வந்து சினிமாவை கூப்பிட்டு இருக்கிறேன்.
ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
என்னது,
ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வாங்க.
ரெண்டு பேர்த்த இன்னைக்கு யாரோ ஒருத்தர் கொடுக்க போற, நீ வாங்கிட்டு தான் போற அடிய. என்னப்பா இருப்ப நீ?
ஒண்ணு பொண்ணு அனுப்பிச்சு வைங்க, இல்லை நீங்க வாங்க.
என்னடா வரமுறை தெரியாம இருக்கிற கரும்பு முடிச்சவனே.
வாத்த போலாம்.
என்ன அத்தை நல்லா நொறுக்கு
சரி வா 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 போலாம்.
எங்கடா அங்க போ. ஏய், போ, வெளியே வெளியே போ. வாணிமா இங்க வா.
ஏன் பாக்கியா
என்னைய வந்து சினிமாவுக்கு வாங்க கூப்பிட்டு கிடக்கிறான். இதெல்லாம் அநியாயமா இல்லையா?
அநியாயம் இல்லாட்டா அப்போ உன் மகளை அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
இந்த மோசமானவ போய் தொலையவும் மாட்டேங்கிறா.
ஆ போனா தானே.
கருமா அவன் தண்ணியை கிண்ணியை போட்டு வந்திருக்கான என்ன?
ஏன் போ, உங்க அம்மா கூப்பிட்டு இருக்கா போ.
ஐயோ, நான் போகல.
நீ என்னமே இழுத்து விட போற போ, அங்க குச்சி எடுத்து வச்சிருக்கிறத பாரு போ போ.
ஐயோ, நான் ஐயோ,
தடியே அவனை அடிச்சு துரத்துவியோ அவனை கொஞ்சம் அனுப்பி எனக்கு தெரியாது.
பாக்கியத்தை பிடிச்சி கூப்பிடுறாப்புல.
மரியாதை அனுப்பி விடாமா, இல்லாட்டி ஊரை கூப்பிட்டு போடுவேன், அடி வாங்கிட்டு ஓடி போயிடுவேன். அம்மனத்தோட அனுப்பிச்சு விட்டுருவேன்
ஏன் வச்சுங்க போ,
நீங்க போயிட்டு தான் வந்துருங்க.
பாத்துக்க.
இல்லைனா
உங்க அம்மால வாண்டுக்கு இருக்காப்புல.
என்னது, எங்க போயிட்டு வர சொல்ற?
போயிட்டு தான் வந்துருங்க. படத்துக்கு தானே கூப்பிட்டாரு.
வேற எதுக்கு நான் கூப்பிடணுங்கிற?
அப்ப படத்துக்கு போயிட்டு வந்துருங்க.
ஏன் ஆத்து ஏன் ஆத்து அடி வந்து விடு பாக்கியா, விடு பாக்கியா, விடு பாக்கியா,
வேற வேற எதுக்கு நான் கூப்பிடணுங்கிற? வேற எதுக்கு நான் கூப்பிடணுங்கிற? இல்லையா? வேற எதுக்கு கூப்பிடணுங்கிற
படத்துக்கு தானே
விடு பாக்கியா, விடு அடி வந்து சா போறாத்தே.
அவன்? வேற எதுக்கு கூப்பிடணுங்கிறான்? வேற எதுக்கு நான் கூப்பிடணுங்கிற? இல்லையா?
போமா, ஏன் போமா, அங்கிட்டு இருக்கேன் போமா, நீ போமா
படத்துக்கு தானே கூப்பிட்டாரு.
மானம் கட்டவள கொண்ட வேற நின்று தொலைய மாட்டேங்குதுமா.
போமா.
இந்த முடி வளர்ந்ததும் போதும் ஊரு கணல உளுந்து உக்காந்து போச்சு இந்த முடியும்.
ஐயோ
மாலா, நீ என்ன பண்ண தெரியல, ரெண்டு பேரும் யாராவது அனுப்பிச்சு வை படத்துக்கு. 6000 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கிறேன்.
சாமி, நான் சொல்லட்டுமா? இன்னும் 3000 ரூபாய் நான் தாரேன். வேற யாராவது கூட்டிட்டு வந்து 4 பேர் சேர்ந்து போங்க. ஆமா.
அவர் நியாயமா கேக்குறாங்க ஆண்டி. நியாயமா கேட்டதுனால நம்ம தான் ஏதாவது பதில் சொல்லணும்.
சரி,
கூட்டம் வந்து கல்யாணம் பண்ணி வச்சு நீங்க தான் போய் எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்க.
இப்ப என்னால முடியல. உங்க அம்மா இருப்பாள்ல கலா.
இல்ல வளர்ப்பு சரியில்லை, வளர்ப்பு
அது எப்படி எங்களுக்கு முறை இல்லைங்களா?
என்னப்ப முறையோட தான் நடக்குது?
சரியில்லை.
தெரியுமா ஆவாதுங்களா? என்ன நினைச்சிட்டு நீங்க பேசுறீங்க?
ஓ, என்னப்ப முறையோட தான் நடந்துட்டு இருக்கிறீங்க?
இல்ல அம்மா திண்ணியோன்னு கிடக்குறாங்க, பொண்ணு பெட்டோன்னு கிடக்குது.
ஆ
ஆ சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறா இதெல்லாம்.
சரி விடு ப்ரோ, ப்ரோ சரி ப்ரோ, நான் பேசுறேன் ப்ரோ.
ஓஹோ, நீ சொல்லி கொடுத்தா மெட்ராஸ் இருந்து கரெக்டா வந்த. எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க கரெக்டா.
நான் என்னன்னாங்க ஆண்டி, தயவு செய்து சொல்றேன், ஒண்ணு அவளை அனுப்பிடுங்க, இல்லைன்னா நீங்களாவது கூட படத்துக்கு போயிட்டு வாங்க.
நியாயமான வச்சு
உடச்சு நான் சொல்றேன். எப்படிமா நான்லாம் எப்பயும் மறைஞ்சு நின்றாலும் பேச மாட்டேன்.
நியாயமான ஆ
பின்னாடி பின்னாடி
அது ஒன்றும் இல்லை.
வாடி, மறந்து நின்று பேசாதவள வாங்க வா.
சரியா பாக்கிய மருமை இன்னைக்கு ஏதோ ஒரு மூடில் வந்திருக்காப்புல, எதவா சொன்னக்கா இது பண்ணுங்க.
ஏதோ ஒண்ணு பண்ணிக்கலாம்.
அது இல்லைம்மா, இப்படி மருமே கிடக்குமே கொடுத்து வச்சவம்மா இல்லா.
ஆமா. ஆ என்னம்மா? சரியா இல்ல, பிரச்சனை
ஆமாம்மா.
அப்புறம் பூரா அவங்க மருமகளை பார்த்தா பொருள் இருக்கு.
பிரச்சனை அதிகமா போப்பதையா.
அதை கேட பைய ரெண்டு அப்பா போய் இழுத்து போகாம வாத்தேன் இருக்கணுமா? வச்சு போய் பைக் ஏறி போனானிலா.
ஓ, அந்த பையன் வந்து 2 அடி அடிச்சு என்னை எடுத்துக்கிட்டு போகணும்.
அப்புறம் ஒன்னே வேற பூவை போய்.
இப்படி 16 வயதுல படத்துற மாதிரி ஓடிக்கிட்டு இருந்த செய்யா இடுப்பெலும்பு ஓடிச்சு விட்டுறேன் பாத்துக்காமா. வந்து உட்காருக்குமா.
இன்னைக்கு என்னமோ.
அதான். வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிட்ட வா தம்பி. ஆமா, மணி வந்து சென்னையில இருந்து வர்றாப்புல. வரும்போது அவங்க அம்மா கேட்பாங்களாமா, ஏன் தம்பி நீ மட்டும் போயிட்டு வந்துடுறா, அந்த அம்மாட்ட என்ன கூட்டிட்டு போய் காமிக்க மாட்டேங்கன்னு சொல்லுவாங்களா இருக்கு. அம்மாவோட பேர் என்னம்மா?
திலகவதி.
திலகவதி. அப்பாவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பாப்பாராமா. அப்பா பேரு சேகர்.
சேகர்.
அப்புறம் தம்பியோட மனைவி, உங்க பேரு, அவங்க பேருமா?
மோனிஷா.
மோனிசா. அவங்க எல்லாமே நம்ம குடும்பத்துல அவ்வளோ ஒரு வீடியோ பார்த்து ரசிக்கக்கூடியவங்க. இந்த மாதிரி வந்து ஒருத்தர் கூட வீடியோ போடும்போது ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காம கூட இருக்கும். அப்ப நான் கேட்டேன், இல்லம்மா நம்ம வீட்டுல எல்லாருமே நம்ம வீடியோ பார்ப்பாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேம்மான்னு சொல்லிட்டு இதுக்காகவே வந்தாப்புல. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அம்மா நாங்களும் வீடியோக்குள்ள வரலாமா அப்படின்ட்டு. கண்டிப்பா அது ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி நல்ல ஒரு கதாபாத்திரமா எடுத்து நாங்க வைப்போம். கண்டிப்பா நீங்க யாராவது அம்மா நாங்க இந்த வீடியோக்கு வரணும்னு நீங்க ஆசைப்பட்டு நம்ம வீடியோக்குள்ள நடிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்க யாருங்கிறது நமக்கு தெரியாதுல்ல தங்கம். அதனால உங்களோட ஐடியில அந்த நம்ம கமெண்ட்ல நீங்க எழுதி அனுப்புங்க. எழுதி அனுப்பிட்டு உங்களோட ஃபோன் நம்பர் நீங்க கொடுங்க. கொடுத்து தான் நாங்க கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பா நீங்க வாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு வீடியோவா எடுப்போம். அது யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு திறமை இருக்கும், கண்டிப்பா நம்ம வீடியோக்குள்ள வந்து பார்க்கணும், வீடியோல நடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க வாங்க, நம்ம எல்லாமே சேர்ந்து வீடியோ பண்ணுவோம். என்ன செய்யா?
ம் சரி.
ஆமா, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை
கிளிக்
கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஆமா, உலகத்திலே 3000 டிக்கெட் போட்டு 1 மணிக்கு படத்துக்கு போய் விடிய கிளம்புற தீபாவளி திருநாள்னா 5 ஷோ ஓட்டுவாங்க.
பிரம்ம.
அந்த மாதிரி நம்ம பார்த்துருக்குறோம். இது பிரம்ம முகூர்த்தத்துல வெளியில வரதாமா டிவியை பார்த்துட்டு படத்தை பார்த்துட்டு. உலக அநியாயத்தை பாருங்க. அப்படித்தாம்மா.